தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் ஆரோக்கியமான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் நிலத்தடி நீர்ல அதிகரிச்சு வர்ற நைட்ரேட்டோட அளவு, அந்த தண்ணீரை குடிக்கிறதால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம்.
அரசியலில் நீ தெள்ளியதோர் முடிச்சவிக்கி முடிச்சவிக்கி அரசியலில் போடுகின்ற சூழ்ச்சியான முடிச்சுகளை அவிழ்ப்பவன் என்று கூறினேன்.
அளவுக்கு அதிகமா நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்துவது தான் இந்த நிலத்தடி நீர்ல நைட்ரேட்டோட அளவு அதிகரிக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, மத்திய அரசு வெளியிட்டுள்ள நிலத்தடி நீர் தர ஆண்டு அறிக்கை தெரிவிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு நிலத்தடி நீர் தொடர்பான அறிக்கையை வந்து மத்திய அரசோட ஜல் சக்தி அமைச்சகம் வெளியிட்டிருக்குது. இதுல ராஜஸ்தான், கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல நிலத்தடி நீர்ல நைட்ரேட்டோட செறிவு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாநிலங்கள்ல ஆய்வுக்காக எடுக்கப்பட்ட அந்த நீர் மாதிரிகள்ல அனு அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் நாற்பது பர்சன்ட் அதிகமா நைட்ரேட் இருக்குது அப்படின்னு இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு இடங்கள் இருக்காம். அந்த ட்ரெண்ட் சென்டர், அதாவது ஆழ்துளை போட்டு நிலத்தடி நீரை எடுத்து டெஸ்ட் பண்றதுக்கான அந்த நிலையங்கள் பேரு ட்ரெண்ட் சென்டர் ஸ்டேஷன். இதுல இருந்து தான் நீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அதை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த நிலத்தடி நீர் ஆண்டு அறிக்கையை மத்திய அரசு தயாரிக்குது. இந்த இந்த மாதிரி பெறப்பட்ட நிலத்தடி நீர் மாதிரிகள்ல என்னென்னலாம் அது வந்து செக் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரசாயனங்களோட அளவு எப்படி இருக்குது, அதோட மாசுபாடு எப்படி இருக்குது, உப்புத்தன்மை எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு அதுக்குன்னு ஒரு குறியீடு வச்சிருக்காங்க. அது பிஎஸ்ஐ பத்தாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்றாங்க, தரக்குறியீடு. அதுல வந்து ஒரு எல்லாத்துக்குமே இவ்வளவு இவ்வளவு இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அந்த அளவுல இருக்கா இல்ல அதுக்கு அது அதிகமா இருக்குதா அப்படிங்கிறத வந்து இதுல ஆய்வு பண்றாங்க. இந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிலத்தடி நீர்ல அதிகமா ரசாயனம் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பருவமழை பொழியிற காலங்கள்ல வந்து நீர் வந்து அடித்து செல்லப்படுகிறது இல்லையா, அந்த மாதிரி அடித்து செல்லப்படும் பொழுது அடித்து செல்லப்பட்ட நீர் குளம், குட்டை, ஆறு, ஏரி, கடல் போன்ற நீர்நிலைகளில் கொண்டு போய் சே சேரும் பொழுது அந்த நீர்ல வந்து நிலத்தடி நீர் வந்து நிலத்தடி நீரோட நைட்ரேட் அளவு அதிகரிக்குது அப்படின்னு சொல்றாங்க. விவசாயத்துக்காக நம்ம இப்போ நிறைய விவ ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை அதிக அளவில் பயன்படுத்துறோம். இதுதான் நிலத்தடி நீர்ல நைட்ரேட்டோட அளவு அதிகரிக்கிறதுக்கான முக்கிய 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 காரணம் அப்படின்னு இந்த அறிக்கையில சொல்றாங்க. நிலத்தடி நீர்ல அதிக அளவுக்கு அதிகமான நைட்ரேட் செறிவு கொண்ட மாநிலங்களாக பதினைந்து மாவட்டங்களை வந்து இதுல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுல நம்ம தமிழகத்தை சேர்ந்த விழுப்புரம் நான்காவது இடத்துல இருக்குதான். இப்ப சாதாரணமா நைட்ரேட்டோட அளவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர்ல நாற்பத்தஞ்சு மில்லிகிராமுக்கு குறைச்சலா தான் இருக்கணும். ஆனா விழுப்புரம் மாவட்டத்தில் எடுக்கப்பட்ட நீர் மாதிரிகள்ல இந்த நைட்ரேட்டின் சிறவு அதாவது செறிவு அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் முன்னாடி சொன்ன மாதிரி நாற்பது சதவீதம் கூடுதலாகவே இருக்குது. இந்த மாதிரி தமிழகத்துல அநேகமான ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல எடுக்கப்பட்ட இந்த ஆய்வு வந்து இந்த நைட்ரேட்டின் செறிவு அதிகமாக இருப்பதை வந்து கண்டுபிடி கண்டறியப்பட்டிருக்கிறது.
அதிக நைட்ரேட் செறிவு கொண்ட மாநிலங்களாக ராஜஸ்தான், கர்நாடகாவை தொடர்ந்து தமிழகம் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த நைட்ரேட் செறிவு அதிகம் கொண்ட நீரை வந்து நம்ம தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே வர்றதால நம்ம ரத்த நாளங்களை விரைவடைய வைக்கும் தன்மை வந்து நைட்ரேட்டுக்கு இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னா மக்களுக்கு வந்து தீராத தலைவலி, ஒத்த தலைவலி, தீராத தலைவலி வருது, மயக்க மயக்கமாக வருது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? தலைவலி, மயக்கம், அதே மாதிரி ரத்த அழுத்தம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் இதய துடிப்பு அதிகரிக்கவும் வாய் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எச்சரிக்கிறாங்க மருத்துவர்கள். அவ மருத்துவர்கள் மேலே என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீரை நீங்க தொடர்ச்சியாக குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி போன்ற கோளாறுகள் எல்லாமே ஏற்படும் அப்படின்னு கூட எச்சரிக்கிறாங்க. குழந்தைகளுக்கு இந்த நைட்ரேட் செறிவு அதிகம் கொண்ட நீரை வந்து குடிநீராக பயன்படுத்தும் பொழுது குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. இப்போ குழந்தைகளுக்கு மத்தியில் ப்ளூ பேபி சிண்ட்ரோம் அப்படின்னு ஒரு நோய் இருக்குது. இந்த நோயை தாக்குனா குழந்தைங்களோட தோலோட நிறம் வந்து நீளமாக மாறிடுமா. இந்த உடல்நல கோளாறு மட்டும்தான் நடக்குதா அப்படின்னா விவசாயத்திலும் பாதிப்பு ஏற்படும். நைட்ரேட்டோட அளவு அதிகமாக இருப்பதால பயிர் வந்து அந்த மகசூல் பயிர்கள் வந்து முதிர்ச்சி அடையும் காலத்தை வந்து குறையுது குறைக்குது. அதனால பயிரோட தரமும் குறையும். இதனால விவசாயம் விவசாயிகளுக்கு விளைச்சலும் குறைஞ்சு நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முன்னொரு காலத்துல ஏதோ அவசிய தேவைக்காக நம்ம பசுமை புரட்சி அப்படிங்கிற பேர்ல செயற்கை உரங்களை நம்ம வந்து பயன்படுத்துகிற ஒரு பஞ்ச நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஆனால் செயற்கை உரங்கள் என்பதே வந்து இரண்டாம் உலகப் போரில் மிதமெஞ்சிய வெடிப்பொருட்கள் தான் அப்படிங்கிற ஒரு கூற்றும் இருக்குது. அப்படி பார்த்தா பசுமை புரட்சி என்பது இரண்டாம் உலகப் போரின் மிச்சத்தை வச்சு நாம் நிலங்களின் மீது தொடுக்கப்பட்டுள்ள மூன்றாம் உலகப் போரின் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். பசுமை புரட்சியை வறட்சியை போக்குற ஒரு தற்காலிக தீர்வாக நம்ம வந்து நினைக்காம அதையே நம்ம விவசாய முறையாக மாற்றிக்கிட்டோம். அதுதான் உணவு முதல் குடிக்கும் நீர் வரை இன்னைக்கு நஞ்சாகி போனதற்கான முக்கிய காரணம். இனிமேலும் தாமதிக்காம இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சாதித்து காட்டிய நம் பாரம்பரிய இயற்கை விவசாய முறைப்படி இயற்கை உரங்களை வைத்து நாம் விவசாயம் செய்தால் மட்டுமே இனி வருங்காலம் ஒரு நோயற்ற தலைமுறையை உருவாக்க முடியும். நஞ்சில்லா உணவும் மாசற்ற குடிநீரும் எங்கு கிடைக்குமோ அதுதான் பூமியின் சொர்க்கம். வாருங்கள், நமது பூமியை சொர்க்கமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.